ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, சமையல் வீடியோ பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து என்ன சமையல்னு சொல்லிட்டு நம்ம வந்து போக போக தெரிஞ்சுக்கலாம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஸோ எண்ணெய் ஊற்றிக்கின்னு இப்போ வந்து எண்ணெய் காஞ்சதும் நம்ம என்னென்ன போடலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து பட்டை லவங்கம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பு, அதுக்கப்புறம் சீரகம். ஸோ இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து நம்ம சமையல் செய்கிறது பார்த்திங்கன்னா முட்டை குழம்பு தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் எப்படி நம்ம செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து நல்லா வதக்கிக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பூண்டு. ஸோ பூண்டு வந்து தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம். ஸோ இதை வந்து நம்ம கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து மசாலா அரைக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வந்து நல்லா வந்து வதக்கிக்குங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தக்காளி போடணும். ஸோ தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து நல்லா வதக்கி நம்ம வந்து இதை ஆற வச்சு அதுக்கப்புறம் வந்து மிக்சியில் வந்து அரைக்கணும். நம்ம வந்து மிக்சியில் அரைக்க வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா வாணலில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கு அடுத்தது சின்ன வெங்காயம். ஸோ தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்குவோம்.
அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மசாலா வந்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து இப்போ வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து இதை நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வந்து நம்ம வந்து மசாலா வந்து வதக்கிக்கணும். இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே வந்து காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். ஸோ அதனால் வந்து தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து எல்லாமும் கொதித்து நம்மளுக்கு வந்து எல்லாமும் ரெடி ஆகட்டும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து முட்டை போடணும். இப்போ வந்து மசாலாலாம் ஊற்றிட்டதுக்கப்புறம் ஸோ நல்லா வந்து கொதி வருது. ஸோ நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து முட்டை சேர்த்துக்கலாம். நம்ம முட்டை சேர்த்து உடனே இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். ஸோ அப்போ தான் வந்து முட்டையில் வந்து கொஞ்சம் மசாலா வந்து சேர்ந்து நமக்கு வந்து டேஸ்ட்டாக கிடைக்கும்.